அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்ங்க. குடும்பங்களோட மகிழ்ச்சியாகவும் நம்ம உறவினர்களோட மகிழ்வாகவும் இந்த நாளை நம்ம கழிப்போம்ங்க. பாதுகாப்பான தீபாவளியை நம்ம கொண்டாடுறதுக்கு உறுதி எடுப்போம்ங்க. முதல் பதிவாக நாம் இன்றைக்கி பார்க்குறதுங்க 6 விற்பனை பதிவுகளில் முதல் பதிவுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க தார்பார்க்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த மாடுங்க. 9 மாதம் சினைங்க. பல்லு கடைமுளைப்புங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லைங்க. மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு நாளினுடைய கறவை வந்து பார்த்திங்கன்னா 10 to 11 litre கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 5 நாள் 9 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. ரெண்டாம் நீத்துங்க, 9 மாதம் சினைங்க. 10 நாளில் கன்று போட்டுரும். பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லைங்க. இன்று தீபாவளி அப்படிங்கிறதுனால அங்கங்கே பட்டாசுகள் வெடிக்கிறதுனால மாடுகள் வந்து கொஞ்சம் மிரட்சியாக இருக்குதுங்க. ஏன்னா நம்ம வருடம் பூரா ஒரு இடத்துல இருக்கிறோம், ஒரு அமைதியான சூழல். திடீர்னு ஒரு 2-3 நாட்களுக்கு வெடி சத்தம் கேட்கும் பொழுது கால்நடைகள் வந்து பொதுவாகவே பயப்படுறது இயல்பு தானுங்க. அதனால தான் மாடு கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி குணத்தில் நல்ல மாடுங்க. ரெண்டாம் நீத்துங்க, 9 மாதம் சினைங்க. தார்பார்க்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல மடி செட்டுங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. மாடு நல்ல உடசலான மாடு, நல்ல தோல் நைஸுங்க. பால் தேவைக்கு மாடு தேடிட்டுருக்கிறீங்க, ஒரு 9 லிட்டர் டு 10 லிட்டர் கறவை எதிர்பார்க்குறீங்க. ரெண்டாம் நீத்தில் நல்ல குணமான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நம்ம புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்துங்க, 9 மாதம் சினை, கால் அணைக்க வேண்டாம். 5 நாள் 9 லிட்டர் கறக்கும். அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். காம்புகள் நல்ல ஊசி காம்புங்க, குவாலிட்டியான மாடுங்க. கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகாதுங்க. ஏன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு 9 லிட்டர் கறவைங்க, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. இரண்டாவதாக விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஜெட் பிளாக் காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல பெருங்கூட்டு உடம்புங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க, குட்ட முகம்ங்க, கொம்புகள் முன்னது பின்னது மாறல. கன்று நல்ல டாப் கிளாஸான காலக்கன்று, நல்ல டை பிளாக் கலரில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. இதனுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து பார்த்திங்கன்னா 3 அடி 12 இன்ச் உயரம் இருக்குதுங்க. அதாவது 4 அடிக்கு கொஞ்சம் பத்தும் பத்தாமல் இருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டு மாடாக வரும். நல்ல ஜெட் பிளாக்கில் காராம்பசு கன்று, காளை கன்று, வண்டி, உழவு, ரேஸு, உங்கள் தேவை என்னவோ, வடமஞ்சி விரட்டு, எருதாட்டம், என்ன தேவை இருந்தாலும் அந்த தேவைக்கேற்றவாறு கண்ணை தயார் பண்ணிக்க முடியும். தேவைப்படும் நண்பர்கள் மற்ற விவரங்களுக்கு டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இரண்டாவது வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. வேறு என்ன தகவல் வேணாலும் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு தேர்வு பண்ணலாம். கால்நடை தீவனங்கள் தொடர்பான விவரங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருவோங்க. மாடு நல்ல குவாலிட்டியான மாடு. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. இதனுடைய கறவை திறனும் ஒரு நாளினுடைய கறவை திறன் குறைஞ்சபட்சம் 6 லிட்டர்லேருந்து அதிகபட்சம் 7 லிட்டர் கறவை கறக்குங்க. நார்மலான பட்ஜெட்டில் கன்று ஒரு செனமாடு கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் பால் தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி நாட்டு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். ஒரு நாளினுடைய கறவை திறன் குறைஞ்சபட்சம் 6 லிட்டர், அதிகபட்சம் 7 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. 3 3 6 இல்லைன்னா 4 3 7 வரைக்கும் வருங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். மூணா நீத்துங்க. பல் இப்போ தான் சேர்மானம் ஆகிருக்குதுங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. 7 லிட்டர் பால் அதிகபட்சம், குறைஞ்சபட்சம் 6 லிட்டர் பால். மூணா நீத்து கறவைக்கு ஒழுக்கமான மாடுங்க. காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ குறைஞ்சபட்சம் 8,000 அதிகபட்சம் 12,000 ரூபாய்க்கு விற்குங்க. பால் வற்றும் போது மாடை தெளிவாக வச்சுருந்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 25,000 அதிகபட்சம் ஒரு 28,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. நஷ்டங்கிறது வராதுங்க. வீட்டு தேவை பாலுக்கு மனம் போல் கறந்துட்டு திரும்ப விட்டுக்கலாம். திரும்ப விற்றாலும் நஷ்டம் இல்லாமல் விற்றுக்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு மறை கிடாரி கண்ணுங்க. தேனி மறை கிடாரி கண்ணுங்க. வயசு 10 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தாடை அளவான தாடைங்க. கண்ணு நல்ல தெளிவான கண்ணு, குணமான கண்ணுங்க. விற்பனை விலை 12,000 ரூபாய்ங்க. 10 மாதங்களான சுழி சுத்தமான தேனி மறை கிடாரி கன்றுங்க. நம்ம நாட்டு மாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கிற பாரம்பரியமான நாட்டு மாடுகளில் இன்னும் இருக்கக்கூடிய இனம் தேனி மலை மாடுகள்ங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு புள்ளியிலையும் வருது, சிவப்பு புள்ளியிலையும் மாடுகள் வருதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் ஒரு கிடாரி கன்று நம்ம தமிழகத்தினுடைய நாட்டு மாட்டு கன்றில் ஒரு 10 மாதம் ஆன கன்று லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 12,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. கன்று சுழி சுத்தமான கன்றுங்க, தெளிவான கன்று, கிடாரி கன்றுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. ஒரு நாள் ஆன புங்கனூர் குட்டை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாலி வைக்கும் பட்சத்தில் ஒன்றையும் ஒன்று கறக்குங்க. லோக்கலில் இருந்த மாடுங்க. நம்மளுடைய நண்பர் அவங்க போனைத்து முழுசாக கறந்த மாடு. குணத்தில் தங்கம். அவங்க தான் சினையூசி போட்டிருந்தாங்க. புங்கனூர் குட்டை சினையூசி போட்டதுனால புங்கனூர் குட்டை கிடாரி கண்ணுங்க. பொம்மை குட்டியாட்டு இருக்குங்க கண்ணு. மாடு மூணா நீத்துங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. ஒன்றையும் ஒன்றும் கறக்கும். கண்ணு கிடாரி கண்ணு, மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. புங்கனூர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சில ஊர்களில் நம்ம போய் ஆந்திராவில் சில ஊர்களில் தேடி வாங்கணும் அப்படின்னம்னா கன்றுகள் வந்து 30,000 ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்பனை சொல்கிறாங்க. இந்த மாதிரியான தஞ்சாவூர் மாடுகளுக்கு மாடு வந்து உம்பளச்சேரி மாடுங்க. உம்பளச்சேரியும் தஞ்சாவூரும் கிராஸுங்க மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்திருக்குதுங்க. 90% புங்கனூர் ஆட்டவே இருக்குதுங்க கன்று. சின்ன கன்றுங்க, மினியேச்சர் மாதிரியே வருங்க. கண்ணுக்காக நீங்கள் மாடு வாங்குறனாலும் வாங்கலாம், பாலுக்காக வாங்குறனாலும் வாங்கலாம். குணத்துலேயும் இருக்குதுங்க, சுழி சுத்தமாகவும் இருக்குதுங்க. நேரம் 1 லிட்டர் கறந்துட்டு கூட நீங்கள் கண்ணுக்கு விட்டிங்கனாலும் கண்ணை அருமையாக கொண்டு வந்துடலாமுங்க. ஏன்னா புங்கனூர் குட்டை மேலே ஆர்வப்பட்டு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க கன்று மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கன்று மாடு விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 40,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று தெளிவான குட்டை கிடாரி கன்றுங்க. மாடு மூணா நீத்துங்க. கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க பெருங்கூட்டு செவலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 நாள் ஆன காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. பாலோட அளவீடு நேரம் 2 லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. கண் அருமையான கன்று, கிடாரி கன்று, காராம்பசு கன்று, மறை வெள்ளை புள்ளி இல்லாத கன்றுங்க. கண்ணுக்கு 50 நாள் ஆச்சுங்க. கறவைக்கு ஒழுக்கமுங்க மாடு. ஈத்து மூணான் ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க மாடு கன்று. மாடு செவலை மாடு, கன்று காராம்பசு கன்று, கிடாரி கன்று. காளையின் மூலமாக இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்றுங்க. பால் நேரம் 2 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க. உங்களுக்கு காராம்பசு கண்ணோட செவலை மாடு நேரம் 2 லிட்டர் கறவையில் தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஈத்து மூணான் ஈத்து, கன்று கிடாரி கன்று, காராம்பசு கன்று. கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க. அனைவருக்கும் மீண்டும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க.